எவ்வளவு வேலை தான் செய்யறது, எவ்வளவு செஞ்சாலும் தீரவே தீர மாட்டேங்குதே.
தீராதுடி தீராது. என்ன தொடையிற வேலை மட்டும் நீ செய்யற, மற்ற வேலை எல்லாத்தையும் எங்கிட்ட விட்டுற.
பெருக்கிறது கஷ்டமாக்குதா? என்ன அப்படி பேசுற?
கஷ்டம் இல்லையா பின்ன? செஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
பெருக்கிற வேலை ஈஸி, தொடைக்கிற வேலை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒழுங்கா பெருக்கு.
நான் பெருக்க மாட்டேன், என்னால முடியல.
அப்ப என்னால கூட தான் முடியல.
ஏ கஜா, நீ பண்றது சரியில்லை. நான் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த வேலையை செய்ய சொல்ற.
ஓ, மூணு வேளை சோறு செஞ்சு போறேன், நீ செய்யற? என்ன பெருக்கிறதுக்கு இப்படி பண்ற?
நான் வேணா வீட்டுல வேலை செஞ்சுக்கிறேன், நீ வேணா வேலைக்கு போய் சம்பாதிச்சு போடுறியா?
என்ன பேசுற? புருஷன் மாதிரி பேசியா?
நான் புருஷன் மாதிரி தான் பேசுறேன், நீ பாடிமா நடந்துக்க மாட்டியா?
ஐயோ, இந்த ஆளு மறுபடியும் வேலை செய்ய சொன்னா நம்மள வேலைக்கு சொல்லுவோம் பொழுது, என்ன பண்றது?
என்ன மனோர, என்னால செய்ய முடியாது.
நீ வேலை செய்ய வேணாம், அது நான் புது பிளான் பண்ணிட்டேன்.
என்ன பிளானு? ஏன்னா ரோபோட் எதனா வாங்கி வந்து போறேன்னா?
ரோபோட் எல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலைக்கு ஆள் எடுக்க போறோம்.
ஏய், யாரு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது? நான் உங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துன்னு வர போறேன்னா?
உங்க அப்பா வீட்ல எதுன்னு வர வேணாம், எங்க அப்பா வீட்ல எதுன்னு வர வேணாம், சம்பளமே இல்லாம வேலைக்கு ஆள் வைக்க போறோம்.
என்னடி சொல்ற, சம்பளம் இல்லாம வேலைக்காரா? எப்படி?
இங்க பார், நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. சம்பளம் ரெண்டு வேலைக்கு ஆளை கூப்பிடுவோம், அப்புறம் வேலை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் வேலை சரியில்லைன்னு அமுச்சு விட்டுருவோம்.
ஏய், அது எப்படி அது? அவங்க கத்த மாட்டாங்க?
நம்ம வேலைக்கு சேர்க்கும் போதே சொல்லிடலாம், ஒரு நாள் வேலை செஞ்சு பார்த்தா வேலை சரியில்லைன்னா அமுச்சு விட்டுருவோன்ட்டு.
ஐடியா கரெக்டா தான் இருக்குது, ஆனா ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். உங்க அப்பா அரபால் மண்டையனை கூப்பிடு.
அப்பா அப்பா
எப்பா யாரை கூப்பிடுற?
அப்பா, நீ தானே? யாரை கூப்பிடுறேன்னு கேக்குற? பாப்பா.
நான் உள்ள வந்தா மருமக திட்டுமே.
அதெல்லாம் திட்ட மாட்டேன், வா மாமா, உன் மேல எனக்கு தனி பாசம்.
பாசமா வேஷமான்னு தெரியலையே. என்னம்மா
மாமா, நம்ம வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும், யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் கூட்டின்னு வா.
என்னம்மா சொல்ற? நம்ம வீட்டுல என்ன வேலை இருக்குது?
பாத்திரம் கழுவுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, சமைக்கிறது தான்.
எவ்வளவு சம்பளம் கொடுப்ப?
அவங்க கேட்கறத குடுக்கலாம்னு சொல்லு.
ஏய் நீ வேற. எப்பா ஒரு பத்தாயிரம் கொடுக்கலாம்னு சொல்லுப்பா.
பத்தாயிரமா? நானே செஞ்சிடறேன்பா.
பாத்தியா அவங்க அப்பனுக்கு அலைச்சல் புத்திய. இதுல ஒரு ரூல்ஸ் இருக்கு.
என்னம்மா ரூல்ஸு? பாத்ரூம் சேர்த்து கழுவணுமா?
பாத்ரூம் தான் கழுவுனா ஒரு நாள் ஃபுல்லா வேலை செய்ய விட்டு பார்ப்போம், பிடிக்கலன்னா அனுப்பிச்சிருவோம்.
பிடிக்கலன்னா அனுப்பிச்சுடுவீங்களா? இது என்ன கதையாக்குது?
அதான்பா, உனக்குலாம் அதெல்லாம் செட் ஆகாது, வேற யாருன்னா ஆளுல கூட்டணும்.
சரி, நான் யாராவது கூட்டின்னு வரேன்.
எப்பா நீ வேலைக்கு ஆளை கூட்டின்னு வந்துருவாரு.
பயங்கரமான வெயில்ல.
ஆமாம்மா, நேற்று சரியான மழையும் பெஞ்சுது.
ஏப்பா வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும், இங்கே யாராவது இருக்காங்களா?
ஏய், நமக்கும் வேலை இல்லை, போய் சேர்ந்துடலாமா?
சரிடா.
சொல்லுப்பா, இருக்காங்களா?
என்னண்ணா வேலை?
பெருக்கணும், சாமான் கழுவணும், பாத்ரூம் கழுவணும், சோறு செய்யணும்.
ஐயா, அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது.
டேய், வேலை சுத்தமா இல்லை, போலாம்டா.
பத்தாயிரம் ரூபா சம்பளம் தருவாங்கப்பா, யோசனை பண்ணி சொல்லு.
பத்தாயிரமா? அண்ணா ஆள் இருக்காங்கண்ணா, ரெண்டு பேர் இருக்கிறோம்.
அடடே, நீங்களே வரீங்களா? ரொம்ப சந்தோஷமா போச்சு, வாங்க.
அண்ணா வேலை டைம் என்னன்னு சொல்லியா?
காலையில் வந்து சாயந்தரம் போயிட வேண்டியதுதான்.
டேய் நமக்கு கரெக்டா இருக்கும். எத்தனை பேருக்கு நான் சாப்பாடு செய்யணும்?
என்ன வீட்டில் ரெண்டு பேர், பசங்க ரெண்டு பேர், என்ன ஸ்பெஷலாக கவனிக்கணும்.
ஆக மொத்தம் அஞ்சு பேரு. ஆ?
அவங்க நாலு பேருக்கு நார்மலாக கவனிக்கணும், எனக்கு ஸ்பெஷலாக கவனிக்கணும்.
நோ, அதெல்லாம் கவனிச்சிருவோண்ணா. அங்க எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும் கொஞ்சம் சொல்றேண்ணா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அங்கே தானே இருக்கேன், வாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு
இனி தொடப்பற்றி பெருகிற வேலை கிடையாது. ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு சமைக்கிற வேலை கிடையாது, துடைக்கிற வேலையும் கிடையாது.
தினம் தினம் ஒரு ஆள் வேலைக்கு வச்சிட வேண்டியதுதான்.
யோ, உங்க அப்பா ஆளு கூட்டு வராரியா?
வாங்க, இதான் வீடு.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம், வாங்க வாங்க. அப்பா எல்லாத்தையும் சொன்னாரா?
எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க.
நாங்க ஒருத்தர் தான் கேட்டா ரெண்டு பேர் வந்திருக்கீங்க.
ரெண்டு பேரா செஞ்ச வேலை கடகன்னு முடியுங்க.
சரி உருளி, ரெண்டு பேராவே இருக்கட்டும்.
நீங்க வாங்க, ஏன் வெளியே நின்னுக்கிறீங்க?
நீ உள்ள அலோடு இல்லை.
அலௌடு இல்லையா? புரியலையே.
அதெல்லாம் உங்களுக்கு புரியாத, வாங்க வந்து வேலை செய்யுங்க.
இதோ வந்து செய்யறோம்.
வாயா உட்காரலாம்.
உக்காருமா.
முடிச்சிட்டாங்களா? போலாம். நான் வேலை எல்லாம் எப்படி போயினுக்குது?
அம்மா சாப்பாடு செஞ்சுட்டேன், குழம்பு வச்சிட்டேன், கூட்டு பொரியல்லாம் ரெடி, சாமானா கழுவி வச்சுட்டேம்மா.
ஏமா பெருக்கியாச்சு, தொடச்சாச்சு, துணி மட்டும் கொஞ்சம் காய போடணுமா?
ஒன்னும் சுத்தமா இருக்கிற மாதிரி தெரியலையே.
சுத்தமா இருக்கிற மாதிரி தெரியலையா? என்னம்மா சொல்றீங்க?
நான் தான் அப்பயே சொல்லிட்டேன், வேலை சுத்தம் அமுச்சு விட்டுருவோன்ட்டு.
வேலை சுத்தம் இல்லைன்னா அமுச்சு விட்டுருன்னு சொன்னீங்களா? என்கிட்ட அது மாதிரிலாம் சொல்லவே இல்லையே.
ஏன் மாமா கிட்ட சொல்லிதானே அனுப்பிச்சோம். மாமா
வந்துட்டேன், சொல்லு மருமகளே.
வேலை சுத்தம் எல்லாம் அமுச்சு விட்டுன்னு சொன்னா இல்லையா?
ஆமாம் சொன்னீங்க, இவங்க கிட்ட சொல்றது மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? யோ, அவங்க இப்ப வேலைக்கே வேணான்றாங்கய்யா.
ஏன் நாங்க வேலை நல்லா தானே செஞ்சோம், ஏன் வேணான்றீங்க?
ஏன் எதுக்கெல்லாம் எங்களை கேட்க கூடாது? வேலைக்கு வேணாம் வேணாம். பத்தியா இப்ப திமிரா பேசுறத?
ஏமா ஏமா அவன் ஏதோ தெரியாம பேசிட்டாமா, நாங்க நல்லா வேலை செய்வோமா.
ஏம்பா வேணாம் வேணாம் போயம்பா.
யோ மண்டா நாயா போக சொல்றாங்க எங்களா?
நான் ஒன்றும் பண்ண முடியாதப்பா.
பண்ண முடியாதுக்கு என்னத்துக்கு வேலைக்கு வந்து கூப்பிட்ட?
இங்க பாருங்க, எங்கெல்லாம் கத்தி வைக்காதீங்க. எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட போய் பேசுங்க.
நாங்க போயிடுறோம், இன்னைக்கு வேலை செஞ்சல அதுக்கு காசு கொடுங்க.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்க ஒழுங்கா வேலை செய்யலையா?
ஆஹா, இதுங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. வா, அந்த ஆளை கூட்டிட்டு போய் நமக்கு வேலைக்காரனா வச்சுக்கலாம்.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
வாயா, உனக்கு தான் இருக்குது, வாயா.
ஏப்பா வேலையும் முடிஞ்சது, உங்க அப்பாவும் போயிட்டாரு.
ஏய் எங்க அப்பாடி.
உங்க அப்பா என்ன சோறு கிடையாது, பரவாயில்லையா?
ஆஹா, எனக்கு சோறு தான் முக்கியம், வா.